South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் சமூக செயற்பாட்டாளர் திரு piyush manush அவர்கள். வணக்கம்.
வணக்கம்ண்ணா. வணக்கம்.
கோவை ஈஷா யோக மையத்துல போலீசார் வந்து இன்வெஸ்டிகேஷன் நடத்திட்டு இருக்காங்க. தன்னுடைய இரு மகள்களை சந்திக்கணும்னு ஒரு ஆட்கொணர்வு மனுவை ஓய்வு பெற்ற பேராசிரியர் காமராஜ் அவர் வந்து நீதிமன்றத்துல தாக்கல் செய்யறாரு. அந்த வழக்கின் அடிப்படையில தான் இன்று வந்து போலீசார் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க ஈஷா யோக மையத்துல. ஈஷா வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. அதாவது மேஜர் ஆயிட்டாங்க, அவங்க வாழ்க்கைய தேர்ந்தெடுக்கிறதுக்கான உரிமையை நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் வழங்குது. அதனால வந்து அவங்க சன்னியாசியா போறாங்களா இல்ல வந்து அங்கேயே தங்குறாங்களா அப்படின்றது அவங்களுடைய உரிமை, அதுல யாரும் தலையிட முடியாது அப்படிங்கிற விளக்கத்தையும் கொடுத்திருக்கிறாங்க. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது உண்மைதாங்க. அவங்க மேஜரா இருக்காங்க. அவங்க துறவியா வாழலாம். அவங்க கல்யாணம் பண்ணி வாழலாம். கல்யாணம் இல்லாம கூட வாழலாம். எப்படி வேணா வாழலாம். மேஜரா இருக்காங்க. இங்க சிக்கல் என்ன இருக்குன்னா, பேரண்ட்ஸோட வேதனை எங்க இருக்குன்னா, துறவியா வாழல, அதான் பிரச்சனை. அதான் ட்விஸ்டே ஹைகோர்ட்ல கூட நடந்தது. ஹைகோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ண சொல்லும்போது காரணம் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, நம்ம டாக்டர் காமராஜ் ஐயா, இந்த மாதிரி எங்க டாக்டரை பார்க்கவே முடியல, 1.5 வருஷம் ஆச்சு, எங்க டாக்டரை பார்க்க விட மாட்டேங்கிறாங்கிறாரு. அவர் வந்து சேருங்கெல்லாம் சொல்ல, நீ எந்த இடத்துல இருக்க அதான் கேக்குறாரு. நீங்க எந்த இடத்துல இருக்க?
ஆனா அவர் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வச்சிருக்கோம் அப்படின்னு தானே ஈஷா யோக மையத்துல சொல்றாங்க.
அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து லாஸ்ட் இயர்து, இந்த வருஷத்துது இல்ல. அது போன வருஷம் சிசிடிவி ஃபுட்டேஜ். பரவாயில்ல விடுங்க. அப்பா அம்மா வந்து ஏங்குறாங்க. எதுக்காக ஏங்குறாங்க அதுக்கு வந்துடலாம். அதான் கோர்ட்லயே ட்விஸ்ட் வந்தது. இவங்க ரெண்டு பேரும் அம்மா அப்பாவை அபியூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க கோர்ட்லயே. தன்னவே துருவி சொல்லிக்கிறாங்கல்ல. நீங்க இந்த ஜக்கியோட ஒரு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு கொஸ்டின் கொஞ்சம் சின்ன அன்கம்ஃபர்டபுள் கொஸ்டின் தான் கோவம் வந்துரும் மனுஷனுக்கு. ஒரு லா காலேஜ்ல சின்ன பொண்ணு கேக்குது, சின்ன பொண்ணு அதுவும் மேஜர் தான். ஆனா 18 19, என்னோட பொண்ணு வந்து வயசு 18 19 வயசு. ஸோ அதனால சின்ன பொண்ணுன்ட்டேன். ஒரு லா காலேஜ் ஸ்டூடெண்ட் எந்திரிச்சு கேள்வி கேட்கறாங்க. சார் எலிஃபண்ட் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க அப்படி இப்படின்னு கேக்குறாங்க. என்ன கோவம் வந்தது மனுஷனுக்கு. 20 லாயர் பின்னாடி போட்டுருவேன், வாழ்க்கை முழுக்க நடந்துட்டு இருப்ப கோர்ட்டுக்கு. அந்த திமிர்ல பேசுற. அப்படி ஒரு பிபிசி ரிப்போர்ட்டர் கேட்டார்ல கேள்வி, ரொம்ப அமைதியா கேள்வி கேட்கிறாரு. மனுஷன் கோவம் வந்துருச்சு.
பல தாட்டி சில சில கேள்விகள் கேட்கறதுக்கு ப்ராஸ்டிடியூட், பிம்பு, ஆச்சா பூச்சா கெட்ட வார்த்தைகள் பேச ஆரம்பிச்சிருவா அப்படி ஜக்கி. ஸோ இங்க கேள்வி என்ன வருதுன்னா, இந்த ஆசாமியை துருவி ஆக்குறதுக்கு எந்த ஆளுக்கு உரிமை இருக்கா?
இல்ல, இப்ப நீங்க கேட்கிற கேள்வி எல்லாம் வந்து ஒரு மாரல் ஆஸ்பெக்ட்ல இருக்கு.
இல்ல இல்ல,
லீகலா இதுல பிரச்சனை இருக்கா?
லீகல் பிரச்சனை தான் சொல்லிட்டு இருக்கேனா. ஒரு பேரண்ட்ஸ்க்கு ஒரு கிரிமினல் இடத்துல தன்னோட பொண்ணுங்க இருக்கும் போது உறுத்தமா உறுத்தாதா? அப்போ இந்த கிரிமினல் கேஸ் எப்படி வந்துச்சு வெளியே? முடிச்சிடறேன், நான் முடிச்சிடறேன். ஒரே செகண்ட், ஒரே செகண்ட் கொடுங்க. ஹைகோர்ட்ல இவங்க டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணும் போது ஜட்ஜு கேள்வி கேட்டது கேள்வி கேட்டாரு, என்னம்மா நீ துருவிங்கிற, நீ இப்படியெல்லாம் கேள்வி, இப்படியெல்லாம் இவ்வளவு வன்மத்தை வச்சிருக்க மனசுல, நீ அப்புறம் எப்படி துருவிங்கிறன்ட்டு கேள்வி வந்துருச்சு. அப்புறம் காமராஜ் சாரை பார்த்து ஜட்ஜு கேட்டாரு, ஏன் சார் 8 வருஷமா போராடிட்டு இருக்கீங்களே, இப்போ ஏன் இந்த ஹீபிஸ் கார்பஸ் மனு இப்போ ஏன் வந்திருக்கு? அப்போ காமராஜ் சார் என்ன பதில் கொடுத்தாருன்னா, ஐயா 6ஆம் தேதி செப்டம்பர் அன்னைக்கு பாஸ்கோ வழக்கு பதிக்கப்பட்டது. ஈஷால வேலை செய்யற டாக்டர் 12க்கு மேல பெண்களை ஒரே ஸ்கூல்ல சீண்டிட்டு போயிட்டாரு, அரெஸ்ட் ஆயிருக்காரு. நான் பெற்றவர்னால எனக்கு பயமா இருக்குமா இல்லையா? அதுக்கப்புறம் 2021ல ஒரு கேங் ரேப் நடந்திருக்கு. அந்த கேங் ரேப்புக்கு நியாயம் வாங்காம, நியாயம் வழங்காம கேஸை வாபஸ் வாங்க வச்சிருக்கு ஈஷா ஃபவுண்டேஷன். ஈஷா கேம்பஸ்குள்ள நடந்த கேங் ரேப் இது. அப்புறம் பெற்றவரா எங்களுக்கு கவலை இருக்குமா இல்லையா? அப்படித்தான் நீதிபதி ஐயா வந்து ஆர்டர் கொடுத்திருக்காரு போலீஸ் கிட்ட, அனைத்து கிரிமினல் லிஸ்ட் என்கிட்ட கொடுங்கன்ட்டு. போலீஸ் கிட்டயும் கொடுக்கல, பெட்டிஷனர் கிட்ட கொடுத்திருக்கு, அடிஷனல் ப்ராசிக்யூட்டர் ராஜ் திலக் கிட்ட கொடுத்திருக்கு. போலீஸ் எதுக்காக உள்ள போயிருக்கோம்னா, இப்போ கிரிமினல் வழக்கு கேட்ட உடனே பாஸ்கோ கேஸ் ஹைகோர்ட்ல வந்த உடனே நோண்ட ஆரம்பிக்கணும் ஹைகோர்ட்டு. இந்த பாஸ்கோ வழக்குல என்ன பண்ணன்ட்டு டாக்டர் மட்டும் பிடிச்ச, டாக்டர் எப்படி போனார் ஸ்கூலுக்குள்ள? ஃபீமேல் டாக்டர் மட்டும் போனோம். ராஷ்டிரிய பால் சுவாஸ்திய யோஜனா கைட்லைன்ஸ் இருக்கு. ஹெல்த் டிபார்ட்மெண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கினியா? எல்லாம் கேள்வி வரும்ல. ஹெல்த் டிபார்ட்மெண்ட் பர்மிஷன் கொடுத்தா ஃபீமேல் டாக்டருக்கு தான் கொடுக்கணும். பை சான்ஸ் இந்த மேல் டாக்டர் கிட்ட கொடுத்தா அந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட் டிடியும் உள்ள போகணும். ஸோ இது இந்த அண்டவாளம் தண்டவாளம்லாம் வெளியே வந்துடும். இப்போ போலீஸ் ஓடி போயிருக்கு. அண்ட் அந்த கேங் ரேப் கேஸ் என்ன ஆச்சு? அது பெரிய கேள்வி. 2021ல நடந்த கேங் ரேப் கேஸ் என்ன ஆச்சு? நாங்க ஸ்டேஷன் போகும்போது 2 எஃப்ஐஆர் இருக்குன்னு சொன்னாங்க. ஒரு கேங் ரேப், ஒரு ரேப். ரெண்டுலயும் பொண்ணுங்க வந்து வாபஸ் வாங்கிட்டு போயிருக்காங்க கம்ப்ளைண்ட்டை. உனக்கு நியாயம் வாங்கி கொடுக்குற துப்பு இல்ல, உன்னை நம்பி பொண்ணுங்களை விட முடியுமா?
ஃபெலிக்ஸ்னா நான் என்னோட பெண்ணை உங்ககிட்ட அனுப்புறேன், போய் யூடியூப் சேனல் கத்துக்கிட்டு வான்ட்டு. உங்ககிட்ட ஒரு 5-6 பொண்ணுங்கள் இருக்காங்க. என் பொண்ணையே ஒருத்தன் கேங் ரேப் பண்றான், நீங்க மூடி மறைச்சீங்கன்னா நான் யாரை வெட்டுவேன்? ஃபர்ஸ்ட் யாரை வெட்டுவேன்? உங்களை வெட்டுவேன்.
ஐய, சட்டம்னு ஒண்ணு இருக்குங்க.
தகப்பனா
நடந்ததா இல்லையான்ற விசாரணை இருக்குல்ல. நீங்க நடந்திருக்குன்னு எப்படி சொல்றீங்க?
அப்போ நீ மாமா வேலை பார்த்து அந்த சட்டத்துல தடை ஏன் போட்ட? நீ ஏன் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண விடல? நீ ஏன் அதுக்காக போராடல? நீ ஏன் அதுக்காக குரல் கொடுக்கல? ஜக்கி ஏன் இந்த வேலை பார்க்கணும்? உன்னை நம்பி ஒரு பொண்ணு வந்துட்டா, சிவராத்திரி அன்னைக்கு ரேப் ஆகுது, உன்னோட வேலை என்ன? நியாயம் வாங்கி கொடுக்கணும்ல. நீ தான் லிங்க பைரவிங்கிறியே, ஃபெமினைன் ஃபார்ம்ங்கிறியே, அது ரேப் ஆகுது உன் கேம்பஸ்குள்ள, நீ மாமா வேலை பார்த்துட்டு இருக்க, வெக்கமா இல்லை இது? சோ அதனால போலீஸ் உள்ள போயிருக்கா இல்ல பாஸ்கோ கேஸ்க்காக போயிருக்கா, இப்ப தெரிய வந்துரும். வெயிட் பண்ணி பார்த்தாகணும்.
இல்ல, இப்ப ஈஷா யோக மையத்தை பொறுத்த வரைக்கும் அங்க வந்து நிறைய சர்ச்சைகள் இருக்கு. இப்ப நீங்க வந்து தொடர்ச்சியா பல விஷயங்களை எதிர்த்து பேசிட்டே வர்றீங்க இல்லையா? அப்படி வந்து தவறான விஷயங்களை பல பேர் பரப்புறாங்க. அப்படி பரப்புனா நடவடிக்கை எடுப்போம்னு ஈஷா யோக மையம் இப்ப சொல்லியிருக்கிறாங்க.
கேஸ் தோத்தாங்கன்னா, கேஸ் தோத்துட்டானா, கோர்ட்ல கேஸ் தோத்துட்டானா, ஜக்கி என்கிட்ட கேஸ தோத்துட்டான். பண்ணு, முடிஞ்சா பண்ணு, பரப்புறோமா பரப்புறோம். ஒன்னொன்னுக்கும் ஃபேக்டோட ப்ரூஃபோட பேசிட்டு இருக்கோம். ஒன்னொன்னுக்கும். அந்த சுபஸ்ரீ மர்டர் என்னாச்சு? ஒரு பொண்ணு ஒரு கேம்பஸ் போயிருக்கா, ஓடி போறா, ரோட்ல இருந்து 20 அடி தூரம் புதர் இருக்கு, புதருக்குள்ள ஒரு கிணறு இருக்கு. அந்த அம்மாக்கு எப்படி தெரியும்? அந்த கிணறுக்குள்ள உளுந்து கிடக்குறா. அந்த கேஸ் என்னாச்சு? இப்ப அனைத்து கேஸும் வரும்ல கோர்ட் முன்னாடி. இப்ப திருவோம்ல, ஜட்ஜு திருவாரல, இந்த கேஸ் என்னாச்சு, ஏன் இப்படி பண்ணீங்க, இன்வெஸ்டிகேஷன் பண்ணீங்கன்ட்டு. அந்த எஸ்பி கூப்பிடுவாங்க, இந்த எஸ்பி கூப்பிடுவாங்கல்ல. இப்ப போலீஸ் கண்டவாளம் தண்டவாளம் வெளியே வரும்ல, வரட்டும் வெளியே. அண்ட் முடிஞ்சா ஈசானால இன்னொரு கேஸ் போடு, பாத்துக்கலாம். ஒரு கேஸ் ஜெயிச்சுட்டு இன்னொரு ஜெயிக்க போறேன். அயோக்கியத்தனத்தை நான் கேள்வி கேட்டே இருப்போம். அண்ட் இவன் உச்சத்தனத்தான அயோக்கியத்தனம் இவனது. ரேலி ஃபார் ரிவர்ஸ்ல ஒரு ஒரு சொட்டு தண்ணியை கார்பரேட் கொடுக்கணும், ஒரு ஒரு சொட்டு தண்ணியை மீட்டர் போடணும், பயிர் பண்றதுக்கு தண்ணிக்கு மீட்டர் போடணும், குடிக்கிற தண்ணிக்கு மீட்டர் போடணும்னு சொன்னவன், ஃப்ராட் பண்ணவன், எக்கனாமிக் ஃப்ராட் பண்ணவன், இத்தனை மரம் நட்டுன்ட்டு ஏமாத்தினவன், இவனுக்கு உரிய தண்டனை கிடைக்கணும். அதுக்கு போராடிட்டே இருப்போம். அது நீ எது வேணா சொல்லிட்டு போ.
இல்ல, ஒரு ஆன்மீகவாதி, ஆன்மீக அடிப்படையில அவர் சில விஷயங்களை செய்யறாரு.
யாரு யார் யார் ஆன்மீகவாதி?
Jaggi Vasudev.
இது நீங்க தான் பட்டம் கொடுத்துக்கணும். என்ன நாங்க வந்து இயற்கைக்காக போராடி, ஒரு நிமிஷம்னா 6 தாட்டி ஜெயில் போயிட்டு, 6 தாட்டி ஜெயில் போயிட்டு இத்தனை வழக்க வாங்கிட்டு இயற்கைக்காக போராடிக்கிட்டே இருக்கோம்.
நீங்க அப்படிதான் சொல்றாங்க. அவங்க சொல்றாங்கல்ல.
நாங்க ஆன்மீகவாதி இல்ல. பொம்மை பொம்மையா வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்காரு ஆன்மீகவாதி. பணத்தை விரட்டி விரட்டி திருடி திருடி எடுக்கிற ஆள் ஆன்மீகவாதி. பொய் பொய்யா புழுங்குறவன் ஆன்மீகவாதி. 100 100 கிலோமீட்டர்ல யானை இல்லைன்னு சொன்னால் ஆன்மீகவாதி.
என்லைட்மெண்ட் குடுக்குறாருல்ல.
நீங்க காலகாத்தால காமெடி பண்ணக்கூடாதுன்னா ஃபெலிக்ஸ்னா. இது என்ன காமெடியா இருக்கு?
இல்ல இல்ல
என்லைட்மெண்ட் யார் கொடுக்குறா?
இல்ல அப்ப அவரை நோக்கி பக்தர்கள் வராங்க.
அண்ணா யோகா அண்ணா, ஆமாண்ணா, மோடி நோக்கி கூட அண்ணா, மோதியை நோக்கி கூட மக்கள் போறாங்கன்னா லட்சக்கணக்கான கூட்டம் போய் நிக்குது இல்ல அரசியல் கட்சிக்கெல்லாம்.
ஏங்க அவருக்கு ஒரு ஆபரேஷன்
புனிதம் ஆயிடுவாங்களா?
அவருக்கு ஒரு ஆபரேஷன் இடையில இத்தனை பக்தர்கள் கண்ணீர் விடுறாங்க.
மனுஷன் யோகா சொல்லி சொல்லி மூளைல மண்டல பிரெயின் செல் வெடிச்சு போச்சு பாருங்க, நர்வ் வெடிச்சு போச்சு, ரத்தம் லீக் ஆயிடுச்சு உள்ள. நான் இல்ல ஃபெலிக்ஸ்னா நீங்க சொல்லக்கூடாது.
பிரச்சனை எல்லாருக்கும் வருங்க.
நான் வந்து எனக்கு வந்து நான் வந்து நான் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கேன், நான் வாழ்விய முறையில ஆரோக்கியம் எனக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா என்ன கேள்வி கேட்கலாம். நான் அதை சொல்ல. இப்ப ராமகிருஷ்ணன்னா போய் பார்க்க போனேன். இங்க கொளத்தூர் மணின்னா பாத்துட்டு இருக்கேன் ரெகுலரா. அவர் சேலத்து பக்கத்தானே. கொளத்தூர் மணினாக்கு 76 வயசு, இன்னும் ஜம்மன் நடக்கிறாரு. 7-8 வருஷம் ஜெயில இருந்திருக்காரு. கோவை ராமகிருஷ்ணன் அண்ணா வந்து 7 வருஷம் ஜெயில இருந்திருக்காரு. 74 அவருக்கு வயசு. ஃபிட்டா இருக்காங்க. தன்னவே ஆன்மீகவாதியெல்லாம் சொல்ல, ஆனா உண்மையான ஆன்மீகம் அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆன்மீக சேவை அவங்களுக்கு தான். செல்ஃப்லெஸ்ஸான சர்வீஸ் கொடுக்குறாங்க பாருங்க ஹியூமனிட்டிக்கு, மக்களுக்கு, மனித நியாயத்துக்கு ஒரு செல்ஃப்லெஸ்ஸா சர்வீஸ் கொடுக்குறவங்க உண்மையான ஆன்மீகவாதி. இந்த ஆள் ஆன்மீகவாதி இல்லை. இது நல்லா புரிஞ்சு கொள்ள வேண்டும். அவன் ஒரு புரோக்கர். 302 FIR இருக்கு அந்த ஆள் மேல. சட்ட பிரகாரம் 302 FIR இருக்கு. அந்த 302 FIR மூடியானாரு, மறைச்சினாரு, அது வேற விஷயம். ஆனா அவரோட வைஃபோட சாவு இன்னைக்கும் பெரிய மர்மமா இருக்கு. ரொம்ப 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 பெரிய மர்மமா இருக்கு. அது கொலையா இல்ல தற்கொலையா தான் நம்மளுக்கு முடிவு பண்ண வேண்டியதா இருக்கு. மகா சமாதி கிடையாது. உட்கார்ந்த இடத்துல அந்த அம்மா உயிர் உள்ள எய்ம்ஸ்ல மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் எடுத்த அம்மா அது. அவ்வளவு ஸ்ட்ரெஸ்ல இருந்த அம்மா அது பாவம். இந்த ஆள் பாரதி கிட்ட கூத்தியா வேலை பண்ணிட்டு இருந்திருக்கான். வீடியோ இருக்கு, நான் சும்மா சொல்ல. நான் வீடியோ இருக்கு என்கிட்ட, நான் சும்மா சொல்ல. அமுத்துறான், கீழே அனுப்புறான், வெஜினால அழுத்துறான், ஹிமாலயாஸ்ல கூட்டு போய் உள்ள ஸ்பிரிட் வருமா, சோலு உள்ள இறங்குதான், இவர் அனுத்துறது உள்ள.
ஏங்க அவருடைய பாதம் பாத்தீங்களா? ரூ. 3000 குடுத்து வாங்குறாங்க.
அது அண்ணா ஒருத்தன் வாங்குறான், அது எங்களோட லீஸ்ட் கன்சர்ன் தான் ஃபெலிக்ஸ்னா. ஒருத்தன் ஏமாந்து போறான்னா அவன் கண்டிப்பா ஏமாந்து போகணும். இந்த மாதிரி அசாமி ஏமாத்தணும்.
இல்ல அப்படி நீங்க ஸ்பிரிச்சுவலா வந்து தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டே இருக்க முடியாது.
ஆனா 3200 பாதத்தை பத்தி
நம்பிக்கை உடைய மக்கள் இருக்கதான் செய்வாங்க.
ஆமாமா நீ இருக்க, நீ இல்ல, நீ ஏமாந்துட்டு இருக்கிற. நான் என்ன சொல்றேன் ஃபெலிக்ஸ்னா, நான் வாங்க வேணாம் நான் சொல்றேன், வாங்கு. ஏன் 3800 பாதத்தை போய் பேசிட்டு இருக்கீங்க? அவன் ஒரு சின்ன யந்திரா கொடுக்குறான், 5 லட்சம் ரூபான்னு விக்கிறான், 5 லட்சம்னு விக்கிறான். வாங்கு, நீ வாங்கு. He deserves you, he deserves you. ரெண்டு பேரும் ஒண்ணு ஒண்ணுக்கும் டிசர்வ் பண்றீங்க. ஒரு கல்யூசிவ் கரப்ஷன் இருக்கும்ல, எனக்கு லஞ்சம் கொடுக்கணும், எனக்கு வேலை ஆகணும், நான் லஞ்சம் கொடுக்குறேன், அது கல்யூசிவ் கரப்ஷன். அது எப்பவுமே ஹைலைட் வராது. அதுக்கு நம்ம சண்டையும் போட்டுட்டு இருக்க முடியாது. இங்க பெரிய கூத்து என்னன்னா, இந்த மனுஷன் மக்களை ஏமாத்துற மாதிரி எவனும் ஏமாத்தல இது வரைக்கும். இவன் பெரிய ஃப்ராடுனா இந்த ஹோல் ஸ்பெக்ட்ரம்ல நித்யானந்தா இந்த
இல்லைங்க. அவருகிட்ட இருக்கிற டிசைபிள்ஸ் வந்து சன்னியாசியா இருக்கிறாங்க. நாங்க எங்க வீட்டுக்கு போல, நாங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கலன்னு சொன்னா அது அவங்களுடைய விருப்பம். அவருடைய மகளுக்கு அவர் திருமணம் பண்ணி வைக்கிறாருன்னா அது அந்த அவருடைய மகளுடைய விருப்பம்.
இருக்கு இருக்கு. ஆமா, அவர் விருப்பம்.
இதுல அவங்க விருப்பம் சார்ந்துன்னு இருக்கிறாங்க.
ஆமாண்ணா, அவங்க விருப்பம் தான். அதுல யாருமே அதுல தலையிடல. இங்க சிக்கல் என்ன இருக்குன்னா, ஒரு பெற்றவர்களுக்கும் உரிமை இருக்கு, ஐயோ என் பொண்ணுங்க எங்க போய் மாட்டிக்கிச்சுன்ட்டு. துருவியா இருந்தா தப்பு கிடையாது, ஆனா துருவியா இருக்கணும் இல்ல, ஒரு உண்மையான இடத்துல துருவியா இருக்கணும் இல்ல.
2016லயே இந்த வழக்கு வந்துச்சு. அப்பயும் போலீஸ் உள்ள போய் இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க. அப்போ வந்து அந்த அவங்க மகள்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு அந்த வழக்கு தள்ளுபடி பண்ணிட்டாங்கல்ல.
இந்த வழக்க திருப்பி புரிஞ்சுக்கோங்க நீங்க. இந்த போலீஸ் இப்போ உள்ள போனது இந்த மகள்களுக்காக இல்ல. இவரும் மகள்கள்ல வந்து எங்கிட்ட வரணும்ட்டு இல்ல. இவரோட ஹைகோர்ட்டே இவர்கிட்ட கேக்குது, இப்போ ஏன் 2016ல நடந்துடுச்சு, இப்போ ஏன் நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க கேக்குது. அப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப ரொம்ப தெளிவா சொல்றாரு, ஐயா அன்னைக்கு இருந்த நிலைமை இப்போ ஒரு புது டெவலப்மெண்ட், செக்ஸுவல் கிரைம்ஸ் ரொம்ப ஓப்பனா வெளிப்படையா வந்துருச்சு. அப்போ அந்த இடத்துல எங்க மகள்களுக்கு என்ன பாதுகாப்புன்னு தான் என்னோட அக்கறையா இருக்கு, அதனாலதான் கேள்வி கேட்க வந்திருக்கேங்கிறாரு. ஒரு பெற்றவர் மனசை புரிஞ்சுக்கணும். You are also father. தன்னோட லவ் எக்ஸ்பிரஸ் பண்றத, கன்சர்ன் எக்ஸ்பிரஸ் பண்றத தப்பா நோக்கத்துல எடுக்காதீங்க. எப்படி தப்பா, அதுக்கு எப்படி நோக்கம் கொடுக்க முடியும்? ஒரு பேரண்ட்ஸோட உரிமை இருக்கு, அவங்க எங்க இருந்தாலும் எந்த வயசுல இருந்தாலும் அவங்க ஒரு நல்ல இடத்துல இருக்கணும், தப்பான வேலை செய்யக்கூடாதுன்ட்டு ஒரு அக்கறை. நீங்க ஒரு இடத்துல இருந்துட்டு அந்த தப்பான வேலைக்கு சப்போர்ட் கொடுக்குற மாதிரி தான் ஆயிடுது. You are abettor to the crime இல்ல. ஹையஸ்ட் பிக்கஸ்ட் செக்ஸ் ஸ்கேம் இது. ஒருத்தன் ஒரு ஸ்கூல்ல போய் 12 பேரை போய் சீன்றான். அவன் பல ஸ்கூலுக்கு போயிருக்கான் அந்த மொபைல் வேன்ல. அப்ப அது விசாரிக்கணுமா இல்லையா? அது எவ்வளவு பெரிய கேஸ்னா அது எவ்வளவு பெரிய இஷ்யூ நினைச்சு பாருங்க.
ஈஷா யோக மையத்தை குறித்து பல்வேறு சர்ச்சைகள், குற்றச்சாட்டுகள், போராட்டங்கள்னு தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கே தவிர அவரை வந்து நீங்க எதுவுமே செய்ய முடியலல்ல.
யார் சொன்னா? யார் சொன்னா?
அந்த ஆள்கிட்ட போய் கேளுங்க. டென்ஷன்ல மண்டே வெடிச்சு போச்சு அந்த ஆளுக்கு. என்ன நீ வேற, அதெல்லாம் இல்லடா. அந்த ஆளை வந்து அந்த ஆளோட என்விரான்மெண்டல் கிரைம்ஸை நல்லா தம்சம் பண்ணிட்டோம். ஆமா, காவிரி காலிங்க 10,000 கோடி டார்கெட் வச்சிருந்தாரு, ஒண்ணுமே நடக்கல. 41 51 கோடி அப்படி அவர் கொடுத்த ஆடுக்கே அவரால் ஈடு கட்ட முடியாதுன்னு நினைக்கிறேன் கலெக்ஷனை. சொன்னா அந்த ஆளுக்கு வந்து நான் சொல்றேன், ஒரு போராட்டத்துல சரி நாங்க ஃபெயில் ஆகிறோம் வச்சுக்கோங்க, தொடர்ந்து போராடுறது குற்றமா? அந்த மாதிரி பல போராட்டங்கள் இருக்கு, ஃபெயில் ஆயிட்டு இருப்போம், தொடர்ந்து போராடி ஆகணும், ஒரு நாள் வெற்றி படும்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்கு. உண்மை எங்க பக்கம் இருக்கிற வரைக்கும் ஜெயிப்போம்.
நன்றி, நன்றி. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி. Thanks.
நன்றி.